ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? இன்னைக்காவது நமக்கு நல்லது நடந்துராதா? அட இந்த வாரமாச்சும் நமக்கு ஒரு நல்ல வாரமா இருக்காதா? இந்த மாதம், அட இந்த வருஷம் அப்படின்னு நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னவோ நீண்டுகிட்டே தான் இருக்கு. ஆனா ஒரு நாளும் நம்ம சொல்ற மாதிரி இல்ல. அதாவது ஆஹா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும், அடடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளும் இல்ல. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நேர்மாறா வந்துட்டு கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பான். எப்படி தெரியுங்களா? நீ வந்து கஷ்டப்பட்டே சாகு, நீ எப்பவும் வந்து பாத்தீனாக்கா ஒரு எட்டு வச்சுனாக்கா உன்னை 10 எட்டு நான் கீழே இழுத்து விடுவேன். உன் வாழ்க்கையில ஒரு நாளும் நீ சிரிக்கணும்னு நினைச்சிடாத. ஒரு வாட்டி நீ சிரிச்ச அப்படின்னாக்கா 10 வாட்டி உன்னை அழுக விட்டுருவேன். இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா இது எல்லாம் நிரந்தரமா அப்படின்னாக்க நிச்சயமா கிடையாதுங்க. நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே நம்மளுடைய ஆதங்கம் தான். ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட நம்ம வந்து நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருப்போம், நிறைய ஆசைப்பட்டு கேட்டு அழுது போறோன்னு இருப்போம். அப்பெல்லாம் நம்ம வந்து அப்பா அம்மா மேல நம்ம கோபம் கூட பட்டிருப்போம், இவங்க நமக்கு எதுவுமே செய்ய மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுவே நம்ம அப்பா அம்மா ஆகுறப்போ அப்பா அம்மாவுடைய கஷ்டங்கள் நமக்கு புரியும். அந்த சமயத்துல திரும்பி பாக்குறப்போ அப்பாவும் அம்மாவும் வயசாகி நிப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிதான் கடவுள் நமக்கு இப்ப சோதனை கொடுக்குறாரு அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலத்தை இந்த அனுபவத்தை வச்சு முன்னேறி போகணும். அதே மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்மளை நம்ம வந்து தற்காத்துக்கணும். அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்ம வந்துட்டு பேலன்ஸ்டா வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் சின்ன சின்ன போராட்டங்களை கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க விவரம் தெரிஞ்சதுல இப்போ வரைக்கும் நான்லாம் எப்படி கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு உங்களுக்கு பெரிய நெருக்கடி ஒண்ணு வந்திருக்கும். அந்த இதெல்லாம் கேட்டோம்னா, மேடம் அன்னைக்கெல்லாம் கேட்டீங்கன்னா உசுறு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நான் விழுகாத கால் இல்ல, நான் கேட்காத ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்போம். ஆனா அந்த பிரச்சனையை தாண்டி வெளியே வந்திருப்போம் இல்ல, அந்த ஒரு பாயிண்ட் யாரு கொடுத்திருப்பா தெரியுங்களா? கடவுள் தான் கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? நம்மள வந்து தண்ணியில அழுத்துறப்போ அந்த பந்து எப்படி மேல வருதோ அந்த மாதிரி நம்ம மேல வரணும்னு தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நமக்கு வரக்கூடிய சோதனைகளும் அப்படிதாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும். நம்ம ஒரு தப்பு தண்டக்கு போகல, நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கல அப்படின்னாவே நம்ம நிச்சயமா நல்லா இருப்போங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த வகையில 12 ராசிக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சில பேருக்கு சாதகமாகவும் சில பேருக்கு பாதகமாகவும் இருக்குங்க. அப்படி சாதகமா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னும் சிறப்பா உங்க வாழ்க்கையை மெருகேத்திக்கிறதுக்கும், பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கான வழிமுறைகளும் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாங்க. அந்த வகையில ஜூலை மாதம், அதாவது ஆங்கில வருடத்துல 7வது மாதமாக பிறக்க போற அந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது 12 ராசியில 4வது ராசியாகவும் சந்திர பகவானை ராசி அதிபதியாகவும் கொண்ட கடக ராசிக்கு எப்படிங்க இருக்கு?
பொதுவாவே இந்த கடக ராசிக்காரங்க எல்லாரும் சொல்லுவாங்க அதிர்ஷ்டசாலி அப்படின்ட்டு. இவங்க போற இடம் ஃபுல்லா இவனுக்கு மட்டும் நல்ல நல்ல வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. பார்க்கவும் ரொம்ப அட்ராக்டிவா இருக்காங்கன்னு நிறைய பேர் வாய் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னதான் சந்திரன் அழகா இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்றாரு, வளர்பறையும் தேய்பறையும் வச்சிருக்கிறதுனால நமக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது நிரந்தரமா இருக்கவே இருக்காது. உண்மைதான், மத்தவங்க சொல்ற மாதிரி நமக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைக்குது, நம்ம எல்லாமே செய்யதான் செய்யறோம். ஆனா எதுவுமே நம்ம நினைச்ச மாதிரி நமக்கு நடக்கிறது கிடையாது. அது வந்து மத்தவங்களுக்கு தெரியாது. நம்ம என்னவோ ஆஹா ஓஹோன்னு வாழ்ற மாதிரியும் அப்படிதான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கஷ்டத்தை அடுத்தவங்களுக்கு நம்ம காட்டிக்கவே மாட்டோம். உண்மைதானே கடகராசி அன்பர்களே? இந்த விஷயம் உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன் தெரியுங்களா கடகராசி தன்னோட கஷ்டத்தை வெளியே காட்டுறதுல? நான் சொன்னா மட்டும் நீ என்ன பண்ண போற, ஓ நீ கஷ்டத்துல இருக்கியா, அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நீ சந்தோஷப்படுவ. அந்த சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். புரியுதா? நான் நல்லா இருந்தா நீ வயித்தெரிச்சல் படுவ இல்லையா, உனக்கு வயிறு எரியும் இல்லையா, சாகு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து எங்களை நல்லா பகட்டா காட்டிப்போம். பட் உள்ளுக்குள்ள அவ்வளோ வலி வேதனை எங்களுக்கு தான் தெரியும். வாழ்க்கைய கடகம் அப்படிங்கறத கஷ்டத்துக்கு மட்டும்தான் போறதுங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு ரொம்ப புலம்பலோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது விதத்துல உதவிகரமா மட்டுமே தன்னோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்றேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய கடகராசிக்காரங்க நீங்களாக இருந்தீங்கன்னா நீங்க இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு சுவாமியுடைய நாமத்தை 3 முறை சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. அது என்ன சுவாமி அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மாவுடைய துதி பாடி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. ஓம் ஸ்ரீ மீனாட்சி அம்மனே போற்றி போற்றி அவங்களுடைய நாமத்தை 3 முறை சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. அது என்ன மேடம் எல்லா சுவாமியும் விட்டுட்டு நீங்க எனக்கு மதுரை மீனாட்சி அம்மனை வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்றீங்க அப்படின்னா, இந்த காலத்துல உங்களுடைய கஷ்டங்களை போக்க அவங்களால மட்டும்தாங்க முடியும். புரியுதுங்களா? அதை டீப்பா பேசணும்னாக்க இன்னும் நிறைய டைம் எடுத்துக்கும். பட் நம்ம ஜூலை மாத பலன்களை தெரிஞ்சுப்போம். நீங்க அந்த அம்மனை வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு இந்த மாதத்துல நிறைய மாற்றங்கள் கண்டிப்பா பிறக்கும். பச்சை கிளியே தனது தோள்பட்டையில பாசமா வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி அம்மனுக்கு மட்டும்தாங்க உங்களுடைய கஷ்டங்கள் புரியும். அவங்க மட்டும்தாங்க உங்களுக்கு உதவி செய்ய முடியும். சரிங்களா? சோ அவங்களுடைய நாமத்தை 3 முறை சொல்லி முடிச்சிட்டீங்களா? முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயே 3 முறை பதிவிடுங்க. உங்களுடைய வேண்டுதல்களை அந்த அம்மன் பார்த்துப்பாங்க. சரிங்களா? அது ஒரு புறம் இருக்கட்டுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லது கெட்டது எல்லாமே அந்த 9 நவ கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா தான். அவங்க இருக்கிற இடத்தையும் பொறுத்தும், அவங்க யார் கூட கூட்டணியில் இருக்காங்களோ அதை பொறுத்தும், நம்மளுடைய ஜாதகத்துல எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அதை பொறுத்தும் மாற்றங்கள் பிறக்கும். அந்த வகையில கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், இவங்க 3 பேரும் சேர்ந்து தானே கடகராசி. இதன் அமைப்புல கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா ராசியில புதன் பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலும், பாக்கியஸ்தானத்துல ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும், அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. செவ்வாய் பகவான் பூமிக்காரகன் இல்லையா, அவர் வந்து உங்களுடைய ராசி அதிபதி கூட கூட்டணியில அமர்ந்திருக்காரு. அடுத்ததா லாபஸ்தானத்துல குரு பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், இந்த அமைப்பில் தாங்க கிரக நிலைகள் இருக்கு. அடுத்தா இந்த மாதத்துல கிரக நிலையோட மாற்றங்களும் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா வரக்கூடிய 7/7/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாருங்க. அடுத்ததா 11/7/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்திற்கு, அதாவது செவ்வாய் பகவான் குரு பகவான் கிட்ட கூட்டணியில போறாருங்க. அடுத்ததா 16/7/2024 அன்னைக்கு சூரியன் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாற்றம் அடைகிறாருங்க. சோ கிரகங்களுடைய மாற்றம் இப்படிதான் இருக்கு, கிரகங்களுடைய அமைப்பு அப்படி இருக்கு. சோ இவங்களுடைய அமைப்பின் காரணமாகவும் இவங்களுடைய மாற்றத்தின் காரணமாகவும் கடகராசியுடைய பலன்கள்னு பார்த்தோம்னா, என்னோட கடமை என்ன, பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே தன்னுடைய வேலையை மட்டுமே பார்த்துக்கிட்டு எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எடுத்த காரியத்தை செய்யும் குணமுடைய கடகராசி அன்பர்களே. அது என்ன மேடம், மத்தவங்க எல்லாம் வேலை செய்யறது இல்லையா, இவங்க மட்டும் தான் செய்யறாங்களா அப்படின்னா, மத்தவங்க வந்து கடமைக்கேன்னு செய்வீங்களா, இவங்க கடமையே வந்து பாத்தீங்கன்னா கண்ணும் கருத்துமா செய்வாங்க. இவங்களால ஒரு செகண்ட் கூட ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமே தவிர்த்து சோம்பேறியே இருக்க முடியாது. ஆனா மத்தவங்க சொல்லுவாங்க, இவங்க வந்து பாத்தீங்கன்னா சோம்பேறி, எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எல்லாரும் தூங்குற நேரத்துல இவங்க வேற மாதிரி ஆக்டிவா வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய போக்கை இவங்களாலேயே கணிக்க முடியாது. பட் இவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இவங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மத்தவங்களால அவ்வளவு சீக்கிரம் செய்ய முடியாத காரியத்தை சர்வ சாதாரணமா செஞ்சு முடிச்சு அடுத்தவங்க வாயடிச்சு போறதுதான் இவங்களுடைய எதிர்பார்ப்பு எப்பவும் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? சோ இப்பேற்பட்ட குணம் கொண்ட நம்மளோட கடகராசிக்கு இந்த மாதம் இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகுங்க. எல்லா நன்மைகளும் உண்டாகும். பயணங்கள் மூலமும் நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. செய்யக்கூடிய காரியங்களால உங்களுக்கு பெருமை ஏற்படுங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல காரிய தடைகள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் அது வந்து நிரந்தரமா இருக்காது. அந்த தடைகளை தகர்த்தெறிந்து காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. அடுத்த பண வரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல அதிகரிக்குங்க. உங்களுடைய புத்தி சாதுரியம் கூடும். ஆன்மீகத்திலையும் உங்களுடைய நாட்டம் அதிகரிக்குங்க. மேலும் பேசணும்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும். உறவு பலப்படும். பிள்ளைகள் மூலமும் பெருமை கிடைக்க பெறுவீங்க. அவர்களது கல்வியில முன்னேற்றம் காணப்படுங்க. வாய்க்கு ருசியா நல்ல உணவுகளை ருசிச்சு சாப்பிட்டு சந்தோஷப்பட போறீங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புத்தி சாதுரியம் அதிகரிக்குங்க. நீங்க எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். பிரச்சனைகள் குறையும். குடும்பத்துல இருப்பவர்களின் செய்கைகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுவதாக இருக்குங்க. இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வதும் ரொம்பவே நல்லதுங்க. ஏன் பொறுமையை கடைபிடிக்கணும்னு சொல்றேன், கோபத்தை கட்டுப்படுத்தணும்னு சொல்றேன் அப்படின்னா, கடகத்தை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, பாசத்துக்கு அடிமைதான். ஆனா அந்த பாசமானவங்க ஏதாவது செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதை வந்து தாங்கிக்கவே முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்டத்துக்கு யார்கிட்டயும் உதவி நிக்க மாட்டாங்க. ஆனா மத்தவங்களுடைய கஷ்டத்துக்குன்னு வந்துட்டாக்க மத்தவங்க கிட்ட 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது அவங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு முயற்சி செய்வாங்க. இப்ப ஏற்பட்ட குணம் கொண்டவங்களை கடகராசி சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பத்தாருக்கு ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறாங்க, தயவு செஞ்சு அவங்கள கோவப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க முழுக்க முழுக்க உங்களுக்காக, உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்காக, உங்களுடைய சந்தோஷத்துக்காக தன்னோட வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அடுத்ததா தொழில் பொறுத்த வரைக்கும், சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல முன்னேற்றமான நிலை காணப்படுங்க. வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அந்த பயணங்களும் அனுகூலமான பலனை கொடுக்குங்க. போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதுல கொஞ்சம் தடுமாற்றம் உண்டாகலாங்க. அப்போ என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்துக்கு ஒரு வழிபாடை செஞ்சுட்டு முடிவு எடுத்தீங்க அப்படின்னாக்கா அந்த தடுமாற்றமும் காணாமல் போகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது அப்படிங்கிற ஒரு குழப்பமும் வரும். அதுக்கும் அதே இதுதான், உங்களுக்கு பிடித்த தெய்வத்துடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு இந்த குழப்பங்கள், தடைகள், முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் ஒரு மாதிரி தாமதம் எல்லாத்தையுமே வந்துட்டு சரி செய்து கொடுக்கும். அடுத்ததா உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய கடக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமையான பேச்சால வெற்றி பெறுவீங்க. உயர் அதிகாரிகளுடைய அன்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. அடுத்ததா வாகன யோகமும் இந்த மாதத்துல உண்டுங்க. எந்த காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாம தடுமாற்றம் உண்டாகும். இந்த சமயத்துல நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தோம்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தெளிவான முடிவு உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மத்தவங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகையும் ஏற்படலாங்க. இந்த சமயத்துல வந்து தேவையில்லாத வீண் வாக்குவாதம் வேண்டாங்க. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, மத்தவங்க கூட நமக்கு கருத்து மோதல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சது அப்படின்னா அந்த இடத்தை விட்டு விலகிருங்க. உங்களுடைய கருத்துக்களை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் ஏற்ற நிலையில மத்தவங்க இருக்கவே மாட்டாங்க. நீங்க நேர்மையான முறையில இந்த வேலையை செய்து முடிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏன் அவ்வளவு மெனக்கடணும், தேவையில்லை, இப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு குறுக்கு வழியை சொல்லும் பொழுது உங்களுக்கு அதுல உடன்பாடு வராது. சோ அந்த இடத்துல கருத்து மோதல் ஏற்பட்டு அப்ப இருந்து பகையா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நீங்க பகையை பத்திலாம் ஒரு நாளும் பெருசா யோசிக்க மாட்டீங்க. பட் அவங்களுடைய என்ன சொல்றது குறுக்கீடுகள் உங்களுக்கு நிறைய விதங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்தும். எதுக்கு உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு அவங்களுக்கு சொல்லி அவங்க செய்ய போறது கிடையாது. சோ உங்களுடைய கருத்தை சொல்லி பாருங்க, ஏத்துக்கிட்டா ஓகே, ஏத்துக்கலையா அப்படியே வந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தூக்கிட்டு வந்துடுங்க. புரியுதுங்களா?
அடுத்ததா இந்த மாதத்துல எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, அதை வந்து சாமர்த்தியமா சமாளிச்சிருவீங்க. புதிய துணிச்சலே பிறக்குங்க உங்களுக்கு. பண வரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமா இருக்குங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் குறையும். கலைத்துறையில இருக்கக்கூடிய கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள இருக்குங்க. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனை கொடுங்க. மேலும் கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்களை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததான் அரசியல்ல இருக்கவங்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. மேல் மட்டத்துல இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதம் ஏற்படலாம், அங்கேயும் கவனம் தேவை. அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். ஆர்வத்தோட பாடங்களை படிப்பீங்க, முன்னேற்றம் அடைவீங்க. இப்ப வரைக்கும் பார்த்தது வந்து பார்த்தோன்னாக்க பொது பலன்களை பார்த்திருக்குங்க. இதை வைத்தே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இருந்தாலும் இப்போ வந்து தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களையும் பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க. அந்த வகையில புனர்பூசம் 4ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. பண வசதி கூடும், தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்குங்க. வாழ்க்கையில இருந்து வந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாகும். அதாவது உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்துச்சு இல்லையா, அந்த கஷ்டங்கள் விலகி எந்த கஷ்டமும் நிரந்தரம் கிடையாது, எதுவுமே நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நினப்பு உருவாகுங்க. அடுத்ததா இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு உருவாகலாங்க. அடுத்ததா நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல்களும் வந்து சேருங்க. மேலும் நீங்க எதிர்பாராத திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு இருக்குங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? சோ புனர்பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமா இருக்கு. அடுத்ததா பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல திடீர் செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்த்த லாபம் குறையலாங்க. புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலா நீங்க அலைய வேண்டி இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க கடுமையா உழைக்க வேண்டி இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்பு தான் உங்களுக்கு பிரதான யோகத்தை கொடுக்கும். அடுத்ததான் ஆயிலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் குடும்பத்துல அடுத்தவர்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. அவங்களால உங்க வீட்டுல பிரச்சனைகள் தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தா உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்குங்க. அடுத்ததா கடகத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தினமுமே மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் விலகி குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் நிலைக்கும், காரிய அனுகூலம் உண்டாகுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை இந்த நாட்களை உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்த உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வரக்கூடிய 24, 25 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். எந்த ஒரு புதுசான கமிட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. யார்கிட்டயும் வீண் வாக்குவாதம் இருக்கக்கூடாது. வெளிநாடு வெளியூர் செல்றதுக்கான பயணங்கள் எதுவும் இந்த நாட்கள்ல மேற்கொள்ள கூடாதுங்க. அடுத்த அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய 17 மற்றும் 18 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க.
இவ்வளவுதாங்க. இதை மட்டும் சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா கடகத்துக்கு ஜூலை மாதம் அப்படிங்கிறது நிஜமாவே உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். உங்களுக்கு பலம் கடக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சக்தி துணைன்றது இன்றியமையாத ஒன்று. அந்த வகையில சக்தியின் வடிவமாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனுடைய துணையை எப்பவும் வச்சுக்கோங்க. நான் எப்பவும் சொல்றதுதான், நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த வீடியோ பதிவை கேட்கக்கூடிய தருணத்துல மட்டும் நினைப்போம், ஸோ மீனாட்சி அம்மனை நம்ம டெய்லியும் வழிபாடு செய்யணும், மீனாட்சி அம்மனுடைய பாடல்கள் கேட்கணும், மீனாட்சி அம்மனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்போம். பட் நாளைக்கு கூட மறந்துடுவோம். இதுக்கு நமக்கு ஒரு பிளஸ்ஸான விஷயத்த நான் சொல்லித்தரேன், கேட்டுக்கோங்க. சிம்பிளான ஒரு விஷயம் தாங்க. நம்மளுடைய ஃபோன் தான் வந்துட்டு நமக்கு எப்பவுமே வந்து நம்ம எடுத்து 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 பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதாவது பொன் பொருள் எதெல்லாத்தையும் கூட விட்டுடுவோம், ஏன் நம்ம பெத்த குழந்தைகளை கூட விட்டுடுவோம். ஆனா ஃபோன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயமா போயிடுச்சு. நம்ம கண்ணு நம்ம தொட்டு பார்க்குறோமோ இல்லையோ, நம்ம ஃபோனை வந்து அடிக்கடி தொட்டு பார்ப்போம். ஸோ அதுல மீனாட்சி அம்மனுடைய போட்டோஸை வால்பேப்பரா வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்க எப்பெல்லாம் வந்து ஃபோன் எடுக்கிறீங்களோ அப்பெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் மீனாட்சி அம்மனுக்கு ஒரு வழிபாடை செஞ்சிருங்க. எப்படி மேடம் அங்கங்க வழிபாடு செய்யறது அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அம்மா மீனாட்சி தாயே நீ தான் துணை அப்படின்னு சொன்னா போதும், அவங்க வந்துட்டு எங்க இருந்தாலும் ஏத்துப்பாங்க உங்களுடைய வழிபாட்டை. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் செய்யுங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே கடக ராசிக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இந்த வீடியோ பதிவை தாண்டி ஏதாவது உங்களுக்கு ஆன்மீக சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கான பதில் உடனடியாக கமெண்ட் பாக்ஸ்லயே தெரிவிக்கப்படுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். முடிஞ்சது அப்படின்னாக்க கடக ராசிக்காரங்களே மீனாட்சி அம்மனை துதியா கூட பாடுங்க, தவறே கிடையாது. தினமும் காலையில நீங்க கண் விழிச்சதுமே மீனாட்சி அம்மனுடைய பாடல்களை ஒலிக்க செய்துட்டு இந்த நாளை தொடங்க, நிச்சயமா நல்லதாகவே நடக்கும். ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா, நீ சிரித்தால், நீ சிரித்தால் முத்துக்களும் முல்லைகளும் சிந்துதே அம்மா. அடி அன்னபூரணி உனக்கு அன்னம் ஊட்டவா, உன்னை சின்ன குழந்தை போல் கையால் தூளியாட்டவா. ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா.
உங்களால முடிஞ்சதுன்னா வச்சுக்கோங்களேன், மதுரை மீனாட்சி அம்மனை போய் வழிபாடு செய்ய முடிஞ்சது அப்படின்னா போய் வழிபாடு செய்யுங்க. அப்படி யாராவது தெரிஞ்சவங்க போய் அவங்கள வழிபாடு செய்ய போறாங்க அப்படின்னா அங்கிருந்து குங்குமம் வாங்கிட்டு வர சொல்லி தினமும் உங்களுடைய நெத்தியில வச்சுக்கோங்க. நிறைய நல்லதை கொடுப்பாங்க அந்த மீனாட்சி அம்மன். இப்பவே முடிஞ்ச அளவுக்கு உங்க மனசுல முடியாது அப்படிங்கிற விஷயம் விலகி முடியும் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு ஆணித்தனமான ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உருவாகிருக்குன்றத நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிக்கிறேங்க. வாழ்க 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 பல்லாண்டு.